இன்றைக்கி கற்பூரவள்ளியில் ஒரு கஷாயம் போட போகிறேன். வருமுன் காப்போன்றது எல்லாரும் சொல்லக்கூடியது. ஆனால் எதனா ஆரோக்கியத்தில் சின்ன தடங்கள் வந்துடுத்தோ, சின்ன குறை இருந்தது, என்ன பண்ணலாம்? முக்கியமாக சளி தொல்லை அதிகமாக இருந்தால் of course doctor advice first எடுத்துக்கோங்க. எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் பாட்டியானாலும் இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், அதுதான் இது. பட் நீங்கள் உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி டாக்டர் அட்வைஸ் எடுத்துகிட்டு அப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கலாம். பட் எனிவே இது நிறைய பேருக்கு உதவுன்ற நம்பிக்கையில் சொல்கிறேன் நான். அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் வளர்க்கக்கூடிய செடியில் துளசி கூட கற்பூரவல்லியும் கண்டிப்பாக இருக்கும். இந்த கற்பூரவல்லி ஜஸ்ட்டு ஒரு தும்மல் போட்டாலே சில பேர் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கடித்து சாப்பிட்டுடுவாங்க. இது சளிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த கஷாயத்தில் தனியா சேர்ப்போம், மிளகு சேர்ப்போம், மஞ்சப்பொடி சேர்ப்போம். இதெல்லாம் சேர்க்கறதால அந்த சளி தொல்லை இருந்தால் பசி எடுக்காது. ஆனால் இதெல்லாம் சேர்த்து குடிக்கிச்சே பசி நிச்சயமாக எடுக்கும். கற்பூரவல்லி மூணு இலைக்கு மூணு கப் தண்ணி, quarter teaspoon pepper, quarter teaspoon தனியா, குவார்ட்டர் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, இது எல்லாத்தையும் எடுத்து கொதிக்க வைக்கணும். டீ மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிச்சே அடுப்பை நிறுத்திட்டு வடிகட்டிட்டு தேன் சேர்க்கணும். அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டு எப்படி வேணுமோ தேன் ஜாஸ்தியோ கம்மியோ சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறுலேயும் விட்டமின் சி இருக்கிறதால அதுவும் ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். கஷாயம் வடிகட்டிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.